எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். ஒரு சின்ன கலந்துரையாடலில் அவங்களுடைய கேள்விக்கு என்ன மாதிரி என்ன பதில், என்ன மாதிரி செயல் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன செயல் தான் அது. என்ன மாதிரியான கேள்வியா என்ன மாதிரி செயல் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அது என்ன கேள்வி, உங்களோட கேள்வி?
அஷ்டாவக்கிர கீதர் வந்து ஜனக மகாராஜுக்கு இமிடியேட்டா ஞானத்தை கொடுக்குறாருங்க. அது மாதிரி நாமளும் கொடுக்க முடியுமான்ட்டு.
ஒரு ராஜா வந்து இந்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ராஜா வந்து ஒரு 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 யாராவது இந்த உலகத்துல உடனே ஞானத்தை கொடுக்க முடியுமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க.
ஜனக மகரிஷி
உடனே கொடுக்கறதுக்கு யாராவது இருக்கிறாங்களான்னா, இப்போ நாடு முழுக்க அதை போய் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா யாரும் இல்லை அப்படின்னா, ஒரு குரு வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு இருக்காரு. சரி, அவர் யாருன்னா அவர் வர்றாரு அப்படின்னா அவர் வர்றாரு. அந்த மாதிரி தான் கதை புனைக்கப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவரு வந்து பாருன்னா அவரே கொஞ்சம் ஊனமா இருக்கிறார், கை கால் ஏதோ ஊனமா இருக்கிறார். அப்ப இவர் எப்படி கொடுத்துட முடியும் அப்படின்னு சொல்லும்போது, அந்த ராஜா இங்கிருந்து கிளம்பி குதிரையில கால் எடுத்து அந்த பக்கம் கால் போட்டு குதிரையை ஓட்டுறதுக்குள்ள அவருக்கு ஞானம் கொடுத்துட்டாரு அந்த குரு. அப்படிதான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவருடைய செயல் எப்படி, அந்த குருவோட செயல் என்னன்னு கேட்கிறாங்க தானே.
ஆமா.
அந்த ஞானம் கொடுத்த குரு பேர் என்ன?
இது அஷ்டகுண முனிவர்.
அஸ்தகோண முனிவர்.
முனிவர்.
கேள்வி கேட்ட ஒரு பேரு ஜனக மகரிஷியா?
ஜனக மகரிஷி. மகரிஷி. ஜனக மகாராஜா.
ராஜா.
ஜனக
ராஜா, ஜனக மகாராஜா,
சீதா தேவியா.
ஆமா. உங்களுக்கு என்ன இப்ப புரியணும், அந்த ராஜாவை பத்தியா இல்ல
இல்ல அஷ்டகுண முனிவர்?
இந்த அஷ்டகுண முனிவரை பற்றி? எப்பயுமே ஒரு நம்ம மனித குலத்துக்குள்ள பெரிய மாற்றம் சந்திக்காததோ, பெரிய செயல் நடக்காததுக்கோ பெரிய காரணமாக எதை நம்ம வந்து சொல்லி வச்சிருக்கிறோம், எது இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்குள்ளயுமே ஒரு பெரிய செயல் வடிவமா எது இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உடலை மட்டும்தான் பார்க்கிறோம். எல்லா மனிதனுமே இந்த உடலை இயக்கிறதே ஒரு உயிர் தான், ஒரு பேர் ஒளி தான், பேர் செயல் தான். இந்த பேர் செயலை யாரும் பார்க்கறது இல்லை, இந்த வெளிச்சத்தை யாருமே பார்க்கறது இல்லை. ஒரு யோகிங்கிறவன் எதனால யோகி ஆகப்படுறான்னா, அவன் ஒரு ஒளியால பேர் வெளிச்சத்தால ஆகப்படுறான். இந்த உலகமே அப்படித்தான் தோற்றுவிக்கப்பட்டது. இரவோட காணொலியில கூட உங்க உயிர் துளியை பத்தி தான் நான் பேசியிருக்கேன். அப்ப ஒரு யோகி ஊனமா இருக்கணும், ஊமையா இருக்கலாம், அவன் வந்து பெரும் நோயாளியா கூட இருப்பான், தன்னுடைய சூலத்தை பத்தி கவலைப்பட மாட்டான். ஆனா அவனுடைய உயிர் துளி பேர் ஒளியா இருக்கும், பேர் செயலா இருக்கும். அவனால எதையும் செய்ய முடியும். இந்த உலகம் முழுக்க இந்த நிமிடம் வரை சூட்சமத்துல உடல் இல்லாம எத்தனையோ ஒரு பெரிய உயர்ந்த சக்தி ஆற்றல்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஒரு சாதாரண யாருமே இல்லை, ஒரு மலைக்கு போறோம், அங்க பெரிய ஆற்றலா இருக்கு. ஒரு மரம் மட்டும்தான் இருக்கு, அது பெரிய ஆற்றலா இருக்கு. ஒரு குகைக்கு போறோம், யாருமே இல்லை, ஆனா அங்க நம்மளை திக்குமுக்காட வைக்குது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் தானா தவம் வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா கண்ணுக்கு தெரியாத உயர்ந்த ஆற்றல் இருக்கு. அந்த மாதிரிதான் அந்த முனிவர்கிட்டலாம் ஒரு உயர்ந்த ஆற்றல் உடலை தாண்டி ஒண்ணு இருக்கும். அப்ப அவங்களுக்கு உடலே பெருசு கிடையாது. உடலை பத்தி அவங்க வந்து யோசிக்கிறதுக்கான வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. ஞானங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களை தடுத்து ஆட்கொள்றதுன்னு பேரு. உடனே ஒரு செயலாக்கம் செய்யணும்னா உங்களுடைய முப்பரப்பு எதையும் பார்க்க மாட்டாங்க. இந்த சூழ்நிலையில அவனு இவங்களே உள்ள போய் அங்க உட்காந்துருவாங்க. அப்ப அவன் என்னன்னா ஒரே நிமிஷத்துக்குள்ள அவன் உடலுக்குள்ள பெரும் மாற்றம் அடையும், பெரும் செயலாக்கம் மாறும். அப்ப அவனுக்குள்ள அந்த ராஜாவா இருக்கப்பட்டவன் தான் ராஜாங்கிறதே மறந்துடுவான். தன்னுடைய ஒரிஜினல் என்ன செயலோ அது மாதிரியான செயலுக்குள்ள அவன் வடிவத்துக்குள்ள போயிடுவான். இதுதான் ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னன், நீங்க எத்தனையோ மன்னர்கள். ஏன் மன்னர் வாள் வீசினான், சண்டை போட்டான், இதெல்லாம் செஞ்சவன் எதுக்கு கோயில் கட்டினான்? மன்னர் மேல 1000 விமர்சனங்கள் இருக்கு. மன்னர்கள் பெரிய கிரீடம் வச்சுக்குவாங்க, குதிரையில தான் வருவாங்க, மக்களை வந்து வேற மாதிரி பார்ப்பாங்க, அந்த புறம் வச்சிருக்கிறாங்க, அப்படிலாம் இருக்கும். ஆனா இன்னைக்கு உலகத்துல எவனும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை பிரம்மாண்டமான கோயில்கள் தமிழ்நாட்டுல வழங்கப்படுற எத்தனையோ கோயில்கள் ராஜாவாகளால் உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த ராஜாக்களுக்குள்ளேயும் ஒரு ஞானமோ இல்ல இறை தேடுதலோ இருந்திருக்கு. அது இல்லைன்னா இவ்வளவு பெரிய செயல் செய்ய முடியாது. ஒவ்வொரு ராஜாக்குள்ளேயும் ஒரு இறை தேடுதலும் இறை செயலும் இருக்கு அப்படிங்கிறதா செயல். நிறைய ராஜாக்களே பாத்தீங்கன்னா நல்ல யோகி தன்மையில இருந்தவங்க ராஜாக்களா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் யோகின்னு தெரியாம ராஜாவா செயல்பட்டாங்க. ஒரு நாள் அவங்க தியானம் பண்ணி தியானம் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க உயிர் துளி பிரகாசமாக வெளிப்படையும் போது, நீங்க சொன்ன மாதிரி இந்த ஞானம் கிடைக்கும் போது, ஆகா நம்ம ராஜா இல்ல, நம்ம வந்து சாதாரணமா ஒரு காடு கரைகளை விவசாயம் பண்ணிக்கிட்டு இந்த மக்களை வழிநடத்த வந்த தலைவன் இல்லை, நாமளே ப்ரொஃபஷனல் ஒரு யோகி, இது மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அதோட செயல். அந்த மாதிரிதான் ஒரு பொருள். ரமணர் திருவண்ணாமலையில இருந்தாரு. அவர் உடலுக்குள்ள ஒரு பாதிப்பு, பல பேர் கூட இருந்தவங்க எல்லாம் கண்ணீர் விட்டாங்க. ஏன்னா ஒரு யோகிங்கிறவன் உடம்போட இருக்கணும். இப்ப நான் உடல் இல்லாம வெறும் ஒளியா மட்டும் இருந்தா நீங்க பயந்துக்குவீங்க. உடல் இருக்கிறதுனால நீங்க உரை நிகழ்த்துறீங்க. இதே நான் பாம்பா உட்கார்ந்து நினைச்சீங்க, நீங்க வேணா பழகிட்டீங்கன்னா ஓகே, யாராவது வர்றவங்க என்ன ஒரு பாம்போட உட்காந்து பேசிட்டு இருக்காருன்னு ஓடி போயிருவாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த அவங்க வந்து உடலை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ரமணருக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தும் அவர் அந்த உடலை பத்தி யோசிக்கல.
அதோடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள இருக்கின்ற மெயின் தாட் ப்ராசஸ் என்ன, என்னுடைய ஒரிஜினல் என்னன்னு நான் பார்த்துட்டேன். இந்த உடல் என்பது நான் தற்காலிகமாக இந்த பூமிக்கு வந்துறதுக்கான ஒரு சின்ன ஒரு அடையாளம். இதை நான் கலைச்சிடுவேன், இது என்னுடைய நிரந்தரமான செயல் கிடையாது. ஆனா எப்பயுமே நான் அழியாத ஒரு பொருள் என்பது என்னோட உயிர் துளி தான். அப்ப என் உயிர் துளி பிரகாசமா இருந்தா அதை வச்சு நான் அந்த உலகத்துல எத்தனை ஆண்டுகள் வேணாலும் வாழ முடியும், என்ன வேணாலும் செய்ய முடியுங்க. மரணம் இல்லாத பெருவாழ்வு அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா, எவன் தன்னுடைய உயிர் துளியை, பிரகாசமான உயிர் துளியை பார்க்கிறானோ அவனுக்கு அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு தன்மையை உணருவான், அறிவான், அவனே தெரிஞ்சுக்குவான். பிராக்டிக்கலா அவன் போய் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான். அவன் உயிர் துளி பிரகாசிச்சிருச்சுன்னா நமக்கு மரணம் இல்லைங்கிறத அவன் தெரிஞ்சுக்குவான். உடலுக்குத்தான் மரணம், நம்மளுடைய உயிருக்கோ நம்மளுடைய ஆன்மாவுக்கோ இல்லைங்கிறத 100% அவனால தெரிய முடியும். இப்ப இந்த விஷயத்த ஏன் அந்த முனிவர் இப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த டயத்துல அந்த ராஜாவை ஞானவானா மாத்தணும். அதுக்கான செயலாக்கம் இருக்கும்போது அந்த ராஜா மூலியமாவே தடுத்து ஆட்கொண்டு அவங்கிட்டயே ஒரு கேள்வியை கேட்க வச்சு அவனுக்கே ஞானத்தை கொடுக்கறது. சும்மா நான் வந்தேன்னு வச்சுங்களேன், உங்க வீட்டு பக்கம் வந்தேன், நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், கொஞ்சம் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துட்டு போலான்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, சாமி ஞானத்தை நீங்க வச்சுக்கோங்க, நாங்க உங்களை மாதிரி சுத்த முடியாது, காடு வரைக்கும் தண்ணி வேணும், வீட்டுல இருக்கிற புள்ள பொண்டாட்டி எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், கொஞ்சம் காசு பணத்தை கொடுங்க, புகழை கொடுங்கன்னு தான் கேட்பீங்க. புரியுதுங்களா? அப்ப நான் உங்களை தடுத்து ஆட்கொண்டேன்னு வச்சுங்க, சாமி காடு கரையெல்லாம் பல ஆண்டுகளா உழைச்சிட்டோம், இது வேண்டாம், எங்களுக்கு ஏதாவது வழிகாட்டுங்க சாமி, உங்களை மாதிரி ஏதாவது கடவுளை பார்க்கணும், நாங்க ஏதாவது நல்ல முறையில வாழணும் அப்படின்றீங்க. அது நீங்க கேட்க மாட்டீங்க, ஒரு யோகி தான் அந்த கேள்வியை கேட்க வைப்பான். ஒரு தனி மனிதன் ஞானத்தை தேட மாட்டான். அப்ப ஞானத்தை தேடுறதுக்கு ஒரு சிந்தனைய இந்த இயற்கையை விதைச்சிரும். நாமளா உதயமாயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம், அது இல்லை. இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற முக்கியமான பொருள். அப்ப அந்த ராஜாவுக்கு அந்த கேள்வியை உதைக்க வச்சு அதே ராஜாவுக்கு ஒரு முனிவர் வந்து ஞானத்தை கொடுக்குறாரு. ஏன்னா நீ இறக்குறதுக்கு முன்னாடி ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு போகணும். என்ன தெரிஞ்சுட்டு போகணும்னா நீ யாருன்னு தெரிஞ்சுட்டு போகணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய செயலாக்கம். ரோமரிசின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் ஒரு யோகியோடைய பெரிய செயல். ஆனா அவரெல்லாம் ஒரு கதையா சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கதை இல்லை, அதுக்குள்ள ஒரு நுட்பமான ஒரு செயல் இருக்கு. நம்ம உடலுக்குள்ள அந்த பொக்கிஷமான அந்த செயலை பார்த்துட்டோம்னா நீங்க ஒரு வேற வடிவத்துக்குள்ள மாறிடுவீங்க. அதனாலதான் தன்னை உணரணுங்கிறது ஒரு சாதாரணத்துக்கு சொல்லலை. நீங்க ஏன்னா அழிவில்லாத ஒரு பொருளை கையில வச்சுக்கிட்டு அழியிற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற உயிர் துளி அழிய, ஆனா நீங்க பாக்குற வேலையெல்லாம் அழியிற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க அந்த அழியாத பொருளை நோக்கி உங்க பயணம் இல்லை, உங்க உடல் அழிய போற உடலை நோக்கி தான் உங்க பயணமா இருக்கு. அதனாலதான் அதுக்குள்ள இருக்கின்ற பெரிய செயலோ பெரிய வடிவமோ இருக்கு. இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற செயல் வடிவமா கருத்து. நீங்க எதுவும் கேட்கணுமா?
இன்னொரு கேள்வி. இப்போ மந்திர ஸ்வரூபத்துல இறைவனை அடைய முடியாது. இறைவனே மந்திரமாகவே இருக்கிற மாதிரி.
இல்ல, மந்திரத்தை சுத்தி அடைய முடியாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யோகிராம் வந்து மந்திரத்தை சொல்லி தான் அடைஞ்சார்.
சரி.
மந்திரத்தை சொல்லாமலாம் அடைய முடியாதெல்லாம் ஒண்ணும் இல்லை. மந்திரத்தை சொல்லி அடைய முடியும். எல்லாருக்கும் அது சாத்தியப்படுமான்னு தெரியாது.
இல்ல, இப்ப ஆத்மாவுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குதுங்களா? அது மாதிரி இப்ப
உலகத்துல எல்லா விஷயத்துக்கும் இருக்கு. இந்த தீமையா ஒருத்தன் ஒரு வேலை செய்யறான்னா மந்திரம் சொல்லி தான் ஒரு வேலை செய்யறான். உங்களை முடக்கி போடணும், உங்களுக்கு செய்வனை பண்ணணும், உங்களுக்கு வேலைப்பாடு பண்ணணும் அப்படின்னா ஒரு செயலை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல அது உறுதியேறும். அதுக்கு ஒரு செயல் கிடைக்கும். நீங்க ஒரு பொருளை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நிலைப்படுவீங்கன்னு பொருள். அப்போ ஒரே மந்திரத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைச்சாகும். இந்த உலகத்தோட தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் ஒன்றும் இல்லாம இருந்த பொருள் இருந்தா நம்ம உருவாயிருக்கோம். அப்ப நீங்க ஒரு பொருளை கவனிச்சீங்கன்னா அந்த பொருளாவே மாறுவீங்க. இப்ப நீங்களே போய் ஒரு பொருளை கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியாது, ஆனா அந்த பொருளா மாறிடுவீங்க. ஆனா தியானம் என்பது என்னன்னா, நீ அப்படி போயிடாம உனக்கான பாதை என்ன, நீ அந்த பொருளை கவனிக்கணுமா இல்ல எப்படி போகணுங்கிற வழிகாட்டுத ஒரு குரு வந்து கண்டுபிடிச்சு சொல்றார். அந்த யோகிராம் சுரத்குமார் ஊரெல்லாம் அலைஞ்சார். ஆனா மந்திரத்தாலதான் ஞானம் அடைவாருன்னு அவராலையும் கண்டுபிடிக்க முடியல, அவரை பார்த்தவங்களும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சு இந்த மந்திரத்தை கொடுத்தாரு. அந்த மந்திரம் தான் இன்னைக்கு அவங்க ஆசிரமத்துல உச்சரிக்கிறாங்க. யோகிராம் சுரத்குமார்னு சொல்றாங்கல்ல, அந்த யோகிராம் சுரத்குமாருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கும் தொடர்பு இருக்கு. ஸ்ரீராமரை தான் அவர் வணங்குறார். ஸ்ரீராமர் யாருன்னா பதஞ்சலி வழியில வந்த நாகக்குளத்துல இருக்கின்ற மிக சக்தி வாய்ந்த செயலாக்கத்துக்குரிய ஒரு ஆன்மா. அப்ப அந்த ஆன்மாவுடைய செயலாக்கத்துக்குள்ள இருந்து அதை ஒருத்தன் உச்சரிக்கும் போது அவனுடைய உயிர் துளி பிரகாசிக்குது. அந்த உச்சரிக்கும் போது என்ன நிகழுதுன்னா சுவாசம் வந்து மாற்றம் அடையுது. இப்ப சுவாசத்துல இரண்டு சந்திரக்கலை சூரிய கலையா இருக்கும்போது யோகிராம் சுரத்குமார் எடுத்துட்டு போய் அந்த ராமநாம மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க இரண்டு சுவாசமா இருந்தது ஒரே சுவாசமா மாறி சுவாசம் ஒடுங்கி அதுக்குள்ள ஒரு செயல் நடந்து அந்த பேர் ஒளியை வந்து அவர் தரிசிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அவருக்குள்ள மாற்றம் நடக்கும். அப்ப தன்னை யாருன்னு அவர் உணர்றார். இப்ப நான் யாரு, நான் எதற்காக இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன், அப்ப என்னுடைய தந்தை எனக்கு இந்த வேலை கொடுத்துருக்காருன்னு அவருக்கு என்ன பார்த்திருக்காரோ என்ன செயலா அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அப்ப அவர் ஒரு பெரிய வேலையை, சக்தியான ஒரு செயலை செய்யறாரு. அது எல்லாருக்கும் அது சாத்தியப்படுமா அப்படிங்கிறது ஒரு செயல்தான். அதனாலதான் ஒரு யோகிகள் வந்து மந்திர வடிவத்தை எல்லாருக்கும் கொடுத்துட முடியாது.
உருவத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட முடியாது. பூஜை மந்திரம் இதெல்லாம் எதற்குன்னா, நீங்க கொஞ்ச நாள் ஆகும் ஞானம் அடைய, ஆனா அதுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். நீங்க கடந்து வரணும். சும்மா இருங்கன்னா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. அப்போ ஒரு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுனா பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு மந்திரத்தை சொல்லுன்னா சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா இந்த யோகம் தியானங்கிறது என்னன்னா, நீங்க சும்மா இருந்தீங்கன்னா ஒரு குருவையோ ஒரு இடத்துக்கோ வர மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, நம்ம ஒரு நாள் கடவுள் ஆயிருவோம், நம்ம ஒரு நாள் குருவாயிருந்தோம், அந்த வேலையை கண்மூடித்தனமா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா சில யோகி என்ன பண்ணுவாங்க, நீ ஒண்ணுமே செய்யாத சும்மா இருடா அப்படின்னா, சும்மா இருக்க முடியாதே சாமி அப்படின்றீங்க. அந்த சும்மா இருந்தாதான் ஞானம் கிடைக்கும். அதுவும் ஒரு செயல். அப்போ ஒரு யோகி என்ன அடிப்படையில கொடுக்குறான்னா, உனக்கு என்ன வரும், நீ என்னவா மாறுவங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டு தான் கொடுப்பான். இப்ப அந்த ராஜாவுக்கு மட்டும்தான் அவரு ஞானத்தை கொடுத்தாரு, நாட்டுக்கே கொடுக்கலையே. புரியுதா?
புரியுது.
அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரே நேரத்துல ஞானம் அடைய வைக்க முடியுமா, ஒரு நாள் இல்லையா ஆக முடியுமான்னா, அதை என்னால செய்ய முடியும், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவர் செஞ்சு காட்டிட்டாரு.
ஆமா. வித்தின் செகண்ட்ல அது செஞ்சுக்கிட்டேன்.
ஆனா அவர் வந்து போறவன் வரவனுக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு காட்டல.
செஞ்சு
அதுக்குள்ள ஒரு கணக்கு இருக்கு அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். அதனால நம்ம எப்பயுமே ரொம்ப கவனமா கையாள வேண்டிய செயலும், அதே நேரத்துக்குள்ள நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கணும். அதனாலதான் ஒரு தனி மனிதன் எப்பயுமே தன்னுடைய வாழ்க்கையை வேறு வடிவத்திலிருந்து பார்க்கணுங்கிறது. ஃபர்ஸ்ட் நீங்க நல்ல தாட்டு அப்படிங்கிறது எப்படி வரும்னா, உங்க சுவாசம் ஒழுங்கா இருந்தாதான் நல்ல தாட்டே வரும். உங்க சுவாசம் சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு முதல்ல நல்ல தாட்டே வராது. நீங்க எப்ப பார்த்தாலும் எரிச்சலாவே பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு 4 பேர் இருப்பீங்க, அதுல ஒருத்தர் வந்துட்டு நான் ஸ்டாப்பா பேசிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அந்த சுவாசம் ஒழுங்கா வேலை செஞ்சுச்சுன்னா அந்த பேசுக்கான நரம்பு இருக்குல்ல, அது மௌனம் ஆகி போயிடும். நீங்க ஒரே நேரத்துல 10 கேள்வி எழுதுல, நீங்க சுவாசம் ஒழுங்கா போணுச்சுன்னா அந்த 10 கேள்வி எழுதுற எண்ணத்தை வந்து குறைச்சு விட்டுரும். அங்க ஒரு நரம்பு இருக்கு, அந்த நரம்பு தூங்கிருச்சு. இதுதான் இந்த தியானத்துக்குள்ள இருக்கிற கலைகள். பல ஆயிரம் நரம்புகள் இருக்கு. ஒரு நரம்பு விழிக்கணும், ஒரு நரம்பு தூங்கணும். ஒரு நரம்பு விழிச்சிருந்தா வேலை செய்யலாம், ஒரு நரம்பு தூங்குனா நம்ம பாட்டில் அமைதியா படுத்து தூங்கலாம். அப்போ உடல்ல இருக்கிற பெரிய எந்தெந்த ஒயர் வேலை செய்ய வைக்கணும், எந்த ஒயரை நிப்பாட்டி வைக்கணுங்கிறது தான் தியானத்தோட கலை. இந்த கலையை ஆப்ரேட் பண்றது சுவாச காற்று. இதுதான் விஷயம். ஒரு நல்ல செயலாக்கத்தோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வருகிற 27ஆம் தேதி மாலை 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் திருவண்ணாமலையில் அருணை ஆனந்தா புது அருணகிரி கோவில்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க. இந்த கிரிவல பாதையில் பெங்களூர் ரோட்டில் இருக்குது. யாராவது புதுசாக வர்றவங்க அதை பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு சத்சங்கத்துக்கு வரணும்னு விருப்பம் உள்ளவங்க, தியானத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க வாங்க. அந்த வெட்ட வெளினால பாய் விரிப்பு ஏதாவது ஒன்று எடுத்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். பிற குருமார்கள்ட்ட போயிட்டு இருக்கவங்க, பிற தியானத்தை பற்றி பேசுகிறவங்க தயவு செய்து அந்த கலையெல்லாம் விட்டுட்டு ஒரே இடத்துல இருந்து ஒரு தியானத்தை பண்ணணும். ஒரே நேரத்தில் பல்வேறுபட்ட தியானத்தை பண்ணக்கூடாதுன்னு நான் பல்வேறுபட்ட உருவத்தில் சொல்லியிருக்கிறேன். இப்பையும் உங்கள்கிட்ட அதை ஞாபகப்படுத்துகிறேன். ஒரே நேரத்தில் பல்வேறுபட்ட தியானத்தை பண்ணி உங்கள் உடம்பை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. நீங்கள் வேற யார்ட்டையாவது குருமார்கள்ட்ட போனீங்க, உபதேசம் வாங்கி ஒரு வேலை பண்ணுறீங்கன்னா தயவு செய்து அவங்களோட நீங்கள் பயணிக்கணும். அதுதான் நல்ல செயலாக இருக்கும். நீங்கள் நம்மக்கிட்ட வரும்போது அந்த செயலிலிருந்து விடுபட்டு வருவதாக இருந்தால் நீங்கள் வாருங்கள். 27ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சத்சங்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.